பார் உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும் உலகம் அர்த்தப்படும் ராத்திரி நிலம் விளங்கும் உனக்கும் கவிதை வரும் கையெழுத்து அழகாகும் தபால்காரன் தெய்வம் ஆவான் உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும் கண்ணிரண்டும் ஒளி கொள்ளும் காதலித்துப்பார் தலையனை நனைப்பாய் மூன்று முறை பல்துளக்குவாய் காத்திருந்தால் நிமிஷங்கள் வருஷம் என்பாய் வந்துவிட்டால் வருஷங்கள் நிமிஷம் என்பாய் காக்கை கூட உன்னை கவனிக்காது ஆனால் இந்த உலகமே உன்னை கவனிப்பதாய் உணர்வாய் வயிற்றுக்கும் தொண்டைக்குமாய் உருவமில்லா உருண்டை ஒன்று உருளை காண்பாய் இந்த வானம் இந்த அந்தி இந்த பூமி இந்த பூக்கள் எல்லாம் காதலை கௌரவிக்கும் ஏற்பாடுகள் என்பாய் காதலித்துப்பார் இருதயம் அடிக்கடி இடம் மாறி துடிக்கும் நிசப்த அலைவரிசைகளில் உனது குரல் மட்டும் ஒளிபரப்பாகும் உன் நரம்பே நான் ஏற்றி உனக்குள்ளே அம்புவிடும் காதலின் திரைச்சிலே காமம் கிழிக்கும் ஹார்மோன்கள் நதியாய் பெருக்கெடுக்கும் சகாராவாகும் தாகங்கள் சமுத்திரமாகும் பிறகு கண்ணீர் துளிக்குள் சமுத்திரம் அடங்கும் காதலி துப்பார் சின்ன சின்ன பரிசுகளில் சிலிர்க்க முடியுமே வேணும் புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே அதற்காகவேனும் ஆண் என்ற சொல்லுக்கும் பெண் என்ற சொல்லுக்கும் அகராதியில் ஏறாத அர்த்தம் விளங்குமே அதற்காகவேனும் வாழ்ந்து கொண்டே சாகவும் முடியுமே செத்து கொண்டே வாழவும் முடியுமே அதற்காகவேனும் காதலித்துப்பார்